த்ரிஷா அவர்கள் ஒரு இந்துவாக இருப்பதால் தான் இப்படி நடக்குதான்றது கூட எனக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. பகுத்தறிவு பேசும் பல பேர் இந்த மாநிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்களுக்கான சம உரிமையை நாங்க கொடுக்கிறோம், மரியாதையை கொடுக்கிறோம், விடுதலையை தர்றோம், அதை தர்றோம்னு சொல்லிட்டு அந்த கும்பல் வந்து பெண்களை வந்து இழிவாக பேசுவதே வேலையாக வைத்திருக்கிறார்கள். பேசுவதால் தமிழகத்திற்கு என்ன நல்லது நடக்க போகுது? இல்ல நமக்கு அது தேவையா? தமிழக நலனுக்கு அது ஏதாவது முக்கியத்துவம் இருக்கிறதா? இல்லவே இல்லையே. இரு நடிகர்கள் சேர்ந்து வெளியே போறது போனா போயிட்டு போறாங்க, அதை பத்தி நமக்கு என்ன கவலை இருக்கு? இன்றைக்கு தமிழகம் வந்து 9 லட்சம் ரூபாய் கோடி கடன்ல இருக்கு, அதை பத்தி யாரும் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. நமக்கு விஜய்யிடம் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, த்ரிஷா கூட வந்து அவர் கல்யாணத்துக்கு போனாரா இல்லையான்றது அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை. இவர் சினிமாவுல ஹீரோயிசம் காமிக்கிறாரு, ஆனா நிஜ வாழ்க்கையில இந்த மாதிரி இடங்கள்ல போய் மக்களை நேருக்கு நேராக சந்தித்தாரா? தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் விஷயத்துல துப்பாக்கி சூடு நடந்தவுடன் இங்க இருந்து முத ஆளா போனவர் தான் விஜய். போயிட்டு அன்னைக்கு அரசியல் பண்ணார். இன்றைக்கு இவ்வளவு மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் போது நீங்க ஏன் நேரடியாக களத்தில் இறங்கவில்லை, போகவில்லை? திமுக எப்பவெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போ தனி மனித தாக்குதல் நடக்கும். இன்றைக்கு விஜயை தாக்குவதாக நினைத்துக் கொண்டு த்ரிஷாவையும் உள்ள இழுத்து போட்டு கீர்த்தி சுரேஷ் இப்படி நடிகைகளை எல்லாம் சேர்த்து இவங்க பேசிட்டு இருக்காங்க. முதல்ல ameer அவர் மேல் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டை வந்து அதுல இருந்து முதல்ல விடுதலை ஆகட்டும். போதைப் பொருள் கடத்தி தமிழக மக்களையும் தமிழக மாணவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவருக்கு வந்து சனாதனத்தை பேசுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது, தகுதியே கிடையாது. கருவறை என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் தாயின் கருவறை, அதற்குள் வந்து எல்லாரும் உள்ள போய்கிட்டு இருக்க முடியாது, அதற்கு அனுமதி கிடையாது என்பதுதான் நம்மளுடைய வாதம். நான் கேட்கலாம் இல்லையா, மசூதியில வந்து ஏன் நீங்க தனியா ஆண்களுக்கும் சில மசூதிகள்ல பெண்கள் அலோவ் பண்றாங்க, ஆனா வேற நேரங்கள்லயும் இல்லாட்டி வேற இடங்கள்லயும் தான் பண்றீங்க, ஏன் பண்றீங்க?
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக ஆர்வலர் திரு Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியா போய் சென்று பார்க்காத விஜய் அவர்கள் நடிகை கீர்த்தி சுரேஷ் அவர்களோட திருமணத்திற்கு கோவாவிற்கு தனி விமானத்தில் திரிஷாவுடன் சென்றதாக சமூக வலைதளங்கள்ல ரொம்ப கொச்சையா கூட விமர்சித்து வருவதை நம்ம பார்க்க முடிகிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
முதல்ல த்ரிஷா அவர்கள் வந்து விமர்சிப்பதை வந்து நான் ஏற்றுக்கொள்ளவே முடியல என்னால. ஒரு பெண்ணாக நான் சொல்கிறேன் இதை. அவர் ஒரு நடிகை, இவர் ஒரு நடிகர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க வேணாலும் போறதுக்கு அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. அதை பற்றி அசிங்கமாக பேசுவதற்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இன்னொன்னு ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இது அவர்கள் குடும்பத்துல இருக்கவங்க வந்து பேசிக்கலாம், ஆனா சமூக வலைதளங்கள் ஊடகங்களின் தரம் தாழ்ந்த நிலையைத்தான் இது காமிக்கிறது. ஏன்னா இதுல நான் ஒரு சின்ன விஷயத்த கவனிக்கிறேன். நானு த்ரிஷா அவர்கள் ஒரு இந்துவாக இருப்பதால் தான் இப்படி நடக்குதான்றது கூட எனக்கு ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா அவர் கோயில்கள் எல்லாம் சமீபத்துல வந்து போயிட்டு வந்தார். அப்போ அவர் ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாதா? பகுத்தறிவு பேசும் பல பேர் இந்த மாநிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்களுக்கான சம உரிமையை நாங்க கொடுக்கிறோம், மரியாதையை கொடுக்கிறோம், விடுதலையை தர்றோம், அதை தர்றோம்னு சொல்லிட்டு அந்த கும்பல் வந்து இந்த பெண்களை வந்து இழிவாக பேசுவதே வேலையாக வைத்திருக்கிறார்கள். அது தவறு. ஏன்னா அவர் எந்த கட்சியிலும் கிடையாது. அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி நமக்கு கவலையும் இல்லை. அது என்ன வேணாலும் செஞ்சுட்டு போறாங்க. அதை பற்றி அதை பற்றி பேசுவது கூட தவறு என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா அதை பேசுவதால் தமிழகத்திற்கு என்ன நல்லது நடக்க போகுது? இல்ல நமக்கு அது தேவையா? தமிழக நலனுக்கு அது ஏதாவது முக்கியத்துவம் இருக்கிறதா? இல்லவே இல்லையே. இரு நடிகர்கள் சேர்ந்து வெளியே போறது போனா போயிட்டு போறாங்க, அதை பத்தி நமக்கு என்ன கவலை இருக்கு? இது என்னன்னா தமிழக மக்களின் மனநிலையை ஒரு காசிப்பிங் கல்ச்சர், ஒருத்தவங்களை பத்தி பின்னாடி போய் பேசுறது, ஒருவரை பற்றி தவறாக பேசுவது, அவர்களுடைய கேரக்டரை வந்து மோசமாக விமர்சிப்பது, இது தேவையில்லாத வேலை. நமக்கு அது தேவையும் இல்லை. இன்றைக்கு தமிழகம் வந்து 9 லட்சம் ரூபாய் கோடி கடன்ல இருக்கு. அதை பத்தி யாரும் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. இல்ல மழை வெள்ளத்தால் வந்து தென் மாநிலங்கள் வந்து அவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது, அதை பற்றி கவலை இல்லை. நமக்கு விஜய்யிடம் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, த்ரிஷா கூட வந்து அவர் கல்யாணத்துக்கு போனாரா இல்லையான்றது அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை. இவர் சினிமாவுல ஹீரோயிசம் காமிக்கிறாரு. ஆனா நிஜ வாழ்க்கையில இந்த மாதிரி இடங்கள்ல போய் மக்களை நேருக்கு நேராக சந்தித்தாரா? அவர்களுக்கு நேருக்கு நேராக உதவி செய்தார்களா? இதை தான் நாம் கேள்வி கேட்க வேண்டும். தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் விஷயத்துல துப்பாக்கி சூடு நடந்தவுடன் இங்க இருந்து முத ஆளா போனவர் தான் விஜய். போயிட்டு அன்னைக்கு அரசியல் பண்ணார். இன்றைக்கு இவ்வளவு மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் போது நீங்க ஏன் நேரடியாக களத்தில் இறங்கவில்லை, போகவில்லை? என்ன செய்றீங்க? அவங்கள உங்க வீட்டுக்கு கூட்டு வந்து கொடுக்குறீங்க. இது எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? இத ஒரு அரசியல்வாதி, ஒரு கட்சிக்கு நீங்க வந்து நாங்க உங்களுக்கு முதல்வர் ஆகும் ஆசை பலமாக இருக்கிறது, நீங்க முதல்வர் ஆகணும்னு சொல்றீங்க, நாங்க மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோம், இதை நான் நோட்டு புத்தகமா கொடுக்கறதுக்கு? அங்க போய் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தாதானே உங்களுக்கு தெரியும். அதை செய்யாமல் இவர் விட்டதை வந்து நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை கண்டிக்கத்தக்கது. அதை நாம் விமர்சனம் செய்வோம். ஆனால் த்ரிஷாவும் விஜயுக்கும் என்ன உறவு இருக்குது, என்ன பண்றாங்க, எங்க போறாங்க இப்படின்னு பேசுறது வந்து தேவையில்லாத ஒரு தனி மனித தாக்குதலாகத்தான் நான் பார்க்கிறேன். திமுக எப்பவெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போ தனி மனித தாக்குதல் நடக்கும். இன்றைக்கு விஜயை தாக்குவதாக நினைத்து கொண்டு த்ரிஷாவையும் உள்ள இழுத்து போட்டு கீர்த்தி சுரேஷ் இப்படி நடிகைகளை எல்லாம் சேர்த்து இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பேசுவதற்கும் ஒரு தராதரம் தகுதி வேண்டும். திமுகவுக்கு அந்த தகுதியோ தராதரமோ கண்டிப்பாக இல்லை. ஆனால் பெண்ணியவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளும் பெண்கள், திராவிட கழகத்தை சேர்ந்த பெண்ணியவாதிகள், பெண்கள், இவங்க யாருமே இதை கண்டிக்கல. இதை தவறு என்று சுட்டி காட்டவும் இல்லை. அவங்களும் சேர்ந்து பேசுறாங்க பெண்களை பற்றி. நிறைய சமூக ஊடகங்கள்ல பாக்குறேன் நான், முகநூல்களையும் சமூக ஊடகங்கள்ல எக்ஸ் தளங்களிலும் பாக்குறேன். இதே திராவிட கட்சியை சேர்ந்த பெண்கள் நிறைய பேரை நான் பாக்குறேன். டாக்டர் என்று சொல்லிக் கொள்ளும் ஒருவர், அப்புறம் திராவிட கழகத்தை சேர்ந்த பெண்ணியவாதிகள், இவங்கெல்லாம் எப்படி ஒரு பெண்ணை வந்து தவறுதலாகவும் கொச்சையாகவும் கேவலமாகவும் அசிங்கமாகவும் பேசுவதை வந்து ஏத்துக்கிறாங்க? இது எந்த கட்சி பேசினாலும் தவறுதான். அது பாஜகவா இருக்கட்டும், திமுகவா, ஒரு பெண்ணை வந்து தனிப்பட்ட முறையில் தரக்குறைவாகவும் கேவலமாக பேசுவதுதான் அரசியல் என்ற ஒரு அவல நிலையில் தான் இன்றைக்கு தமிழகம் இருக்கிறது. இங்க வந்து ஆக்கப்பூர்வமாக எதையும் பேசுறதில்ல, கருத்துக்களை முன்வைப்பதில்லை, கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்வதும் இல்லை. தனி மனித தாக்குதலும் அவர்களுடைய அவங்களுடைய கேரக்டரை பத்தி பேசுறதும் தான் இன்றைக்கு அரசியலாக இருக்கிறது. இது மிகவும் தவறான ஒரு முன்னோடியாக பார்க்கிறேன். விஜய் அவர்களை நாம் கேட்க வேண்டும், உன்னிப்பாக கவனிக்க வேண்டும், விமர்சனம் செய்ய வேண்டும். ஆனால் அது அவருடைய அரசியலாக மட்டும்தான் இருக்க வேண்டுமே ஒழிய அவருடைய சமூகத்தில் அவர் செய்யும் பணியை சார்ந்ததாக இருக்க வேண்டுமே தவிர அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
இசைஞானி இளையராஜா அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல உள்ள ஒரு கோவில் அர்த்த மண்டபத்துக்குள்ள அவர் அனுமதிக்கல அப்படின்ற ஒரு செய்திகள் பரப்பப்பட்டது. அதைத் தொடர்ந்து இயக்குனர் ameer சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவை வெளியிடுகிறார். அதுல இந்திய திருநாட்டின் பிரதமராக இருந்தாலும் சரி, இந்திய நாட்டின் முதல் குடிமகனாக இருந்தாலும் சரி, அகில உலகில் இசைஞானியாக இருந்தாலும் சரி, கருவறைக்குள் அனுமதி இல்லை. சனாதானம் தலைவிரித்தாடும் இந்த நாட்டில் சமத்துவம் மலர்வது எப்போது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல ameer அவர் மேல் சாட்டப்பட்ட குற்றச்சாட்டை வந்து அதுல இருந்து முதல்ல விடுதலை ஆகட்டும். போதைப் பொருள் கடத்தி தமிழக மக்களையும் தமிழக மாணவரின் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவருக்கு வந்து சனாதனத்தை பேசுவதற்கு எந்த உரிமையும் கிடையாது, தகுதியே கிடையாது. இன்னொன்று, அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவர். நீங்க உங்க மதத்துல இருக்கிற சில விஷயங்களை கேள்வி கேட்ட உடனே பொங்கி எழறீங்க இல்லையா, அது மாதிரிதான் இது. கருவறை என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் தாயின் கருவறை. அதற்குள் வந்து எல்லாரும் உள்ள போய்கிட்டு இருக்க முடியாது, அதற்கு அனுமதி கிடையாது என்பதுதான் நம்மளுடைய வாதம். இன்றைக்கு இளையராஜாவை பற்றி இவர் விமர்சனம் செய்வதற்கு எதுவுமே இல்லை. அங்கு நடக்காத ஒன்றை இவர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இளையராஜா அவர்களே சொல்லியிருக்கிறார். ஏன்னா அந்த மண்டபத்துக்குள்ள யாருமே போக மாட்டாங்க, யாருக்கும் உரிமை கிடையாது. யாருக்கு உரிமை உள்ளதோ அவங்க மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியாது. நம்ம வீட்டிலையுமே எல்லாரையும் நம்ம வந்து பெட்ரூம் கிச்சன் வரைக்கும் கூட்டம் எல்லாம் போக மாட்டோம். அதற்கென்று அனுமதி உள்ளவர்கள் மட்டும்தான் போக முடியும். அதேதான் கோயில். இது வந்து சாதாரண வீட்டுக்கே நமக்கு இருக்கும்போது ஒரு கோயிலுக்கு எல்லா விதமான சம்பிரதாயங்களும் இருக்கிறது. நான் கேட்கலாம் இல்லையா, மசூதியில வந்து ஏன் நீங்க தனியா ஆண்களுக்கும் சில மசூதிகள்ல பெண்கள் அலோவ் பண்றாங்க, ஆனா வேற நேரங்கள்லயும் இல்லாட்டி வேற இடங்கள்லயும் தான் பண்றீங்க. ஏன் பண்றீங்க? எதுக்கு? அவங்க ஒன்னா பாத்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆக போகுது? இங்க எங்க சமூக நீதி இருக்குது? ஏன் ஒரு இமாமா வந்து நீங்க ஒரு பெண்ணை நியமனம் செய்ய வேண்டியதானே? எத்தனை தலித்திய ஆண்கள் தலித்தை சேர்ந்தவர்கள் வந்து இமாம்களாக இருக்கிறார்கள் சொல்லுங்க. உங்களோட இதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, அதை பற்றி பேசுங்க. இதை பற்றி வாயை திறக்காம இவருக்கு எப்ப பார்த்தாலும் நம்ம சனாதனத்தை பற்றியும் இந்து மதத்தை பற்றியும் குறை சொல்வதே வழக்கமாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இளையராஜா அவர்களே தெளிவாக சொல்லியிருக்கிறார், எனக்கு அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அது போல இளையராஜாவை பற்றி தெரிந்தவர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் சுயமரியாதை மிக்கவர், எங்கேயுமே வந்து அவர் தலை குனிந்தது இல்லை, அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, மாட்டார் அவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் எப்படி அதை பண்ணுவாரு? அவருக்கு சில விஷயங்கள் தெரியாம நாம எப்பயுமே ஒரு புது புது இடங்களுக்கு போகும்போது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு சில இடங்கள் இருக்கும். நம்ம நிறைய இடங்களுக்கு போறோம். ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு சில இடங்கள் இருக்கும். அந்த ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாக்குள்ளதான் நான் போவேன்னு நம்ம வந்து முந்திக்கிட்டு போக முடியாது. அதற்கான கான்சிக்வன்சஸ் நம்ம பார்த்துதான் ஆகணும். எதற்காக சில சட்டத்திட்டங்களும் ஒரு சில விஷயங்களை வந்து தடுத்து வைத்திருக்கிறார்கள் என்பது நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. அமீருடைய முன்னோர்கள் எப்படின்னு எனக்கு தெரியாது. என் தமிழ் பாட்டனார்களும் முன்னோர்களும் என்னுடைய தமிழ் மன்னர்களும் இல்ல அதற்கு முன்னாடி இருந்த யாருமே வந்து முட்டாள்கள் கிடையாது. அவர்கள் என்ன கோட்பாடுகளை வைத்திருந்தார்களோ, அவர்கள் என்ன சட்டத்திட்டங்களை வைத்திருந்தார்களோ, எதற்காக இந்த கோயிலை கட்டினார்களோ, அந்த கோயில்களில் என்ன சட்டங்களை போட்டார்களோ, சட்டத்திட்டங்களை வகுத்தார்களோ, அதை பின்பற்றுவதுதான் என்னுடைய வேலை. ஏன்னா நாங்கள் தமிழர்கள் வழி வழியாக அதை பாரம்பரியமாக காத்து கொண்டிருப்பவர்கள், அப்படித்தான் இருப்போம். இவர் யார் அதை கேள்வி கேட்பதற்கு என்று தெரியவில்லை. இவர் சமீபத்தில் மதம் மாறியவர் தானே, இவர் ஒன்றும் பிறந்தப்பயே வந்து இஸ்லாமிய மதத்துல பிறக்கலையே. அப்படி இருக்கும்போது ஒரு விஷயத்தை அரசியலாக்குவதையே பொழுதாக வைத்திருக்கும் இவரை போன்ற இந்த டைரக்டர்ஸ் தான் என்ன பண்ணிருக்காங்க, தமிழ் சினிமாவின் வீழ்ச்சிக்கு காரணமாக நான் பார்க்கிறேன். உங்களுக்கு ஒண்ணு, நீங்க சமூக நீதியை பேசிட்டு உள்ள வாங்க, அரசியலுக்குள்ள இருங்க, நான் அதை திமுகவை சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இது திராவிட கட்சிகள் தானே கிளப்பி விட்டாங்க. அவர் இளையராஜா தெளிவா சொல்லியும் கூட இல்லாத ஒன்றை இருப்பதாக பேசுவது இவர்கள் தான். இன்றைக்கு வரைக்கும் கான்ஸ்டிடியூஷன் இருந்தாலும் மனு தர்மத்தை பத்தி பேசுவாங்க, இன்றைக்கு இல்லாத பழக்க வழக்கங்களை பற்றி இவங்களே பேசுவாங்க. பொய்யாக வந்து இந்து மதத்தை பற்றி பேசுவது, கேலி பேசுவது, விமர்சனம் செய்வது எல்லாம் இம்மாதிரியான ஆட்களுக்கு வாடிக்கையாக இருக்கிறது. ameer அவர்களை இது எல்லாத்தையும் விட்டுட்டு போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை செய்யுங்கள், போதைப் பொருள் கடத்தாதீர்கள், உங்கள் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் கடத்தக்கூடாது, தமிழ்நாட்டுக்கும் நம்ம தேசத்திற்கும் அதெல்லாம் கேடு விளைவிக்கும், இதை பண்ணுங்க, நம்ம இளைஞருக்கு அது நல்லது. கோயிலை நாம பாத்துக்கலாம், கோயில் விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சமூக நீதியை விட முக்கியமான விஷயம் நம்மளுடைய இளைஞர்களின் எதிர்காலம். உங்களால் வந்து சீரழிந்து போவது எல்லா சமூகத்தினரும், எல்லா சமூகத்தினரும் சீரழித்துக் கொண்டிருக்கும் ஒரு போதைப் பொருளை கடத்தியவருக்கு உதவியாக இருந்த நீங்கள் கோயிலை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை முதல்ல உணரணும். எல்லா சினிமா நடிகர்களுக்கும் இது பொருந்தும், குறிப்பாக ameer அவர்களுக்கு இது பொருந்தும். அதனால நீங்க வாயை மூடிட்டு சிபிஐ கேஸ போடணுமா, அட்டன் பண்ணமா, உங்க மேல இருக்கிற குற்றங்களை வந்து இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கான வழியை பாருங்க. தேவையில்லாத விஷயங்களில் மூக்கை நுழைத்தால் அப்புறம் நீங்களும் வந்து மத்தவங்களுடைய கதியைத்தான் சந்திக்க வேண்டியிருக்கும். ஏற்கனவே இந்து மக்கள் சனாதனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு வெறுப்புலதான் இருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் இவர்கள் வந்து பேசுவது என்பது நல்லது அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.